என்ன தர்மவதி, நம் பெண் வந்திருக்கும் பரமதத்தரை பற்றி உன்னிடம் ஏதாவது பேசினாளா?
ஒன்றும் பேசவில்லையே.
அப்படியா?
அதற்கட்டும், வந்திருப்பவர் நம் பெண்ணை பற்றி உங்களிடம் ஏதாவது சொன்னாரா?
அவரும் வாய் திறந்து ஒன்றும் பேச மாட்டேன் என்கிறாரே. இருவரும் இப்படி மௌனமாக இருந்தால் பிரச்சனையை நாம் எப்படி ஆரம்பிப்பது?
பெண்ணாக பிறந்தவள் மாப்பிள்ளை எனக்கு பிடித்திருக்கிறது என்று எப்படி வாய்விட்டு சொல்லுவாள்? அந்த காலத்தில் நீங்கள் என்னை பெண் பார்க்க வந்த போது உங்களை எனக்கு பிடித்திருக்கிறது, உடனடியாக இவரே எனக்கு கட்டி வையுங்கள் என்று வீடு வீடாக போய் சொல்லிக் கொண்டாயிருந்தேன்.
அந்த காலம் வேறு, வர வர காலமும் மாறிக்கொண்டே வருகிறது அல்லவா?
காலம் ஒன்று மாறவில்லை, அது அப்படியே தான் இருக்கிறது. வாழும் மனிதர்கள் தான் மாறிக்கொண்டே வருகிறார்கள்.
அம்மா, ஊரில் இருந்து வந்தவர் இரவு சாப்பாட்டை முடித்துக் கொண்டு மாடிக்கு போய்விட்டார். இன்னும் பால் சாப்பிடவில்லை. நீங்கள் கொண்டு போய் கொடுங்கள்.
அம்மா, வந்திருப்பவர் ஒரு வகையில் எனக்கு மருமகன் முறையாக வேண்டும். நான் போகக்கூடாது, நீ போம்மா.
நான் போக மாட்டேன், எனக்கு வெட்கமாக இருக்கிறது.
புனிதவதி, அவர் ஒன்றும் அந்நியர் அல்ல, நமக்கு நெருங்கிய உறவினர் தான். அவருக்கு உபச்சரணை செய்வதில் தவறில்லை. அதோடு வீடு தேடி வந்தவர் யாராக இருந்தாலும் என்றும் உபச்சரணை செய்ய எப்போதும் தயங்காதே. நீயே கொண்டு போய் கூடமா.
இதோ பாருங்கள், உங்களைத்தான்.
என்னையா?
சாப்பிட்டு விட்டு பாலை அருந்தாமலே வந்து விட்டீர்களே, மறதி அதிகமா உங்களுக்கு?
ஒன்றை சதா நினைக்கும் போது மற்றவையெல்லாம் மறந்து விடுகிறது.
அப்படி என்ன நினைக்கிறீர்கள்?
நினைப்பதையெல்லாம் சொல்லிவிட முடியுமா?
சொல்லாமல் இருந்தால் நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா?
அதற்கும் சமயம் வர வேண்டாமா?
சமயத்தை கூட தாங்கள் நம்புகிறீர்களா?
நீயும் சமயோஜிதமாக பேசுகிறாயே புனிதவதி.
உங்களை விடவா?
காலம் நேரம் பார்த்துத்தான் நான் எதையும் சொல்வேன்.
காலத்தையும் நேரத்தையும் பார்க்கும் தாங்கள் அந்த காலத்தையே படைத்த கடவுளை பற்றி மட்டும் ஏன் நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறீர்கள்?
நம்பிக்கை ஏற்படும் அளவிற்கு என் மனதை மாற்றும்படி அந்த ஆண்டவனிடம் எனக்காக நீயே ஒரு விண்ணப்பம் போட்டு பாரே.
என்றைக்காவது ஒரு நாள் அந்த ஆண்டவனிடத்தில் உங்களுக்கு பரிபூர்ண நம்பிக்கை ஏற்படும் அளவிற்கு நான் செய்து காட்டாவிட்டால் என் பெயர் புனிதவதி அல்ல.
<laughs> அடே அப்பா, சபதமே செய்து விட்டாயே.
பெண்கள் சபதம் செய்துவிட்டால் அதை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார்கள்.
எதையோ பேச ஆரம்பித்து எங்கேயோ போய்விட்டேன். புனிதவதி, வேறு பிரச்சனையை பேசலாமா?
முதலில் பாலை சாப்பிடுங்கள்.
சூடாக இருக்கிறதே.
ஆறிவிட்டால் சுவை இருக்காது.
சூடாக சாப்பிட்டாலும் தொல்லை வருமே.
என்ன தொல்லை?
என் உள்ளத்திலே புதிதாக ஒருவர் வந்து குடியேறி இருக்கிறார். இந்த நேரத்தில் நான் சூடான பாலை சாப்பிட்டு அது உள்ளே செல்லும் போது என் உள்ளத்திலே குடியிருக்கும் அந்த நபரை சுட்டுவிட்டால்?
இறைவனுக்கு கூட இடம் தராத உங்கள் உள்ளத்தில் குடியிருக்கும் அப்படிப்பட்டவர் யாரோ?
மாசில்லாத தங்கம், வலம்புரி முத்து, வீசும் நல்ல மணம், அலையில் பிறந்த அமுதம், மலையில் உதித்த மணி, யாழில் பிறக்கும் இசை, இவை அனைத்தும் கூட என் உள்ளத்திலே குடியிருப்பவருக்கு ஈடாகாது.
அப்படிப்பட்டவர் யார் என்றுதான் சொல்லுங்களேன்.
ஒரு புனிதமான பெண் என்றுதான் வைத்துக் கொள்ளேன்.
யார் அந்த புனிதவதி?
பெயரைத்தான் நீயே சொல்லிவிட்டாயே. இரு, எங்கே போகிறாய்? புனிதவதி, எல்லோரையும் மௌனியாக்கிவிட்டு எதற்கெடுத்தாலும் நான் எதிர்வாதம் செய்து பேசிக்கொண்டே இருப்பேன். ஆனால் உன்னுடைய முதல் சந்திப்பிலேயே நீ பேச ஆரம்பித்து என்னை மௌனியாக்கி விட்டாயே.
ஏன் பதிலுக்கு நீங்களும் பேசுவதுதானே?
என் உள்ளம் பேசிவிட்டது, பதிலுக்கு உன் கண்களும் பேசாமல் பேசியது. அதனால் என் வாய் ஊமையாகிவிட்டது.
பொல்லாதவர் நீங்கள். கள்ளத்தனம் உங்களிடம் அதிகம்.
இல்லை இல்லை, கள்ளத்தனமாக நீதான் என் உள்ளத்தை திருடிக் கொண்டாய்.
அப்படியா? அந்த குற்றத்திற்கு தண்டனையாக காலம் முழுவதும் நிழல் போல் தொடர்ந்து உங்களுக்கு தொண்டு செய்கிறேன். போதுமா?
தொடர்ந்து வரும் நிழல் கூட ஒரு இடத்தில் மறைந்து போகும். அது உனக்கு தெரியுமா?
தெரியுமே. தன்னை விட பெரிய நிழலில் தன்னுடைய நிழல் மறைந்து போ. சரிதானா?
கேள்விக்கு உடன் பதில் சொல்வதில் நீ கெட்டிக்காரி.
கேளிக்கை பேசவில்லை, என் மனம் விட்டு சொல்கிறேன். அந்த பெரிய நிழல்தான் தாங்கள். அதில் ஐக்கியமாகும் சிறிய நிழல்தான் நான்.
ஆஹா, செவிக்கு இனிப்பான செய்தி.
வயிறும் இனிக்கட்டும். பாலை சாப்பிடுங்கள்.
புனிதவதி,
அப்பா, அவர் ஏதேதோ கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தார்.
என்னம்மா?
நானும் எனக்கு தெரிந்தவரை பதில்களை சொல்லிக் கொண்டே இருந்தேன்.
அம்மா புனிதவதி, இப்படி உட்கார். இன்று நாங்கள் மனம் விட்டு கேட்கிறோம், நீயும் வாய் விட்டு பதில் சொல். அந்த பரமதத்தரை உனக்கு பிடித்திருக்கிறதா?
ஒன்றும் சொல்லாமல் போய்விட்டாளே.
பிறகு பெண்ணாக பிறந்தவள் எனக்கு இந்த மாப்பிள்ளையை பிடித்திருக்கிறது என்று வீடு வீடாக போய் தம்பட்டமா அடிப்பாள். மௌனமாக சென்றாலே சம்மதம் என்றுதானே அர்த்தம்.
உண்மையாகவா நம் பெண்ணும் கல்யாணத்திற்கு சம்மதித்து விட்டாளா?
சந்தேகமே இல்லை. இனி புனிதவதி கன்னியாக இருந்து விடுவாளோ என்ற கவலை நமக்கில்லை. கடவுள் நம்மை காப்பாற்றி விட்டார் தர்மவதி, காப்பாற்றி விட்டார்.
இந்த வைத்திய ஆராய்ச்சியில ஈடுபட்டதுல இருந்து உங்க மூளை குழம்பி போச்சா?
ஏண்டி
ராத்திரி நேரத்துல சவனேன்னு படுத்து தூங்காம புதுசா வேற விட்டு எரிஞ்சு விளையாடுறீங்களோ? இதை எங்க கத்துக்கிட்டீங்க?
வேற விட்டறிஞ்சனா பல்ல தட்டி போடுவேன். நானா விளையாண்டேன்?
ஆமா, விளையாடுறது விளையாண்டு விட்டு வீராப்பு வேற. வெட்ட கேடு. வயசு பொண்ணு வேற பக்கத்துல படுத்திருக்கு, பேசாம படுத்து தூங்குங்க.
படுத்து தூங்காம உட்கார்ந்துகிட்டு தூங்குவாங்களா? தூக்கத்துல ஏண்டி புலம்புற?
ஆமா. ஐயோ, என்னம்மா ஏன் சத்தம் போடுற?
என்ன நடந்தது?
இது வந்து இரு, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல சின்னம்மா. இருயா, ஒண்ணு இல்ல. எதுக்கு கத்துன, எதுக்கு கத்துன? இருயா, கனவு கண்டுட்டேன் போல இருக்கு. சாரதா, உங்க பொண்ணு கனவு காணுது.
ஐயோ, இந்த வயசு நல்லா கனவே காணக்கூடாதுமா, அது உடம்புக்கே நல்லது இல்ல. அனுபல்லவி, அந்த சின்ன பெட்டியில சுகநித்திரைக்கு ஒரு மாத்திரை வச்சிருக்கிறேன், அதை கொண்டு வந்து பல்லவிக்கு கொடு.
ஏங்க
அப்புறம் பாரு, பேச்சே இருக்காது.
ஐயோ அப்பா, நான் இந்த உலகத்துல ரொம்ப நாளைக்கு இருக்கணும், எப்படி எப்படி இல்லாம வாழணும்னு மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த உலக வாழ்க்கை என்னைக்கு போதும்னு நான் நினைக்கிறேனோ அன்னைக்கே வந்து உங்ககிட்ட மாத்திரை சாப்பிட்டுக்கிறப்பா. இப்ப என்ன விட்டுருங்கப்பா, இப்ப எனக்கு நல்லா தூக்கமே வந்துருச்சுப்பா. இனிமே நான் உலக மாட்டேன்ப்பா, கனவு காண மாட்டேன்ப்பா, தூங்குறப்பா, நீ இறப்பா, தூங்கிட்டப்பா.
விளையாட்டு புள்ள.
புரியுது, பேசாம பாடுங்க.
ஐயா, என்ன தைரியம் உனக்கு? எப்படியா வந்த?
செவரேறி குதிச்சு வந்தேன்.
அப்படி எல்லாம் வரலாமா?
போதையில வந்துட்டேன், காதல் போதையில.
ஐயோ,
இது பாரியா, நேர்மையான வழியில போனாதான் நிம்மதியா வாழ முடியும்.
அட நீ ஒண்ணு, இந்த மாதிரி குறுக்கு வழியில போனா தான் சீக்கிரமா போலாம்னு எல்லாரும் சொல்றாங்க.
அது சரி, இப்ப எங்க வந்த?
ஐயோ, எங்க வந்தேன்னு கேட்டியே பல்லவி, நான் சாப்பிடுற சாப்பாட்டுல கிடக்கிற கல்லெல்லாம் நீயா தான் தெரியுற. தப்பி தவறி என் கால்ல ஒரு முள்ளு குத்திருச்சுன்னா எனக்கு உன் ஞாபகம் தான் வருது. நான் எங்க போவேன், என்ன செய்வேன் பல்லவி?
இருயா, எப்ப பார்த்தாலும் நீ பாட்டுக்கு சாஞ்சிடுற. ஒண்ணு கவலைப்படாத, பொழுது விடியட்டும். காலையில எங்க அப்பா கிட்ட நம்ம கல்யாணத்தை பத்தி நானும் கேக்குறேன். நீயும் இப்படி எல்லாம் செவரேறி குதிச்சு வராம நேர் வழியில வந்து அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு.
ஐயோ பல்லவி, அது வரைக்கும் தாழ முடியாதே. பல்லவி பல்லவி, சரணம் சரணம்.
ஒரு நான் காலை நறுக்கி விடுவேன். அப்படியே நில்லு, ஒரு அடி நகரக்கூடாது.
அப்பா,
நீ சும்மா இருமா. ஏண்டா உனக்கு எவ்வளவு நெஞ்ச அழுத்தம் இருக்கணும்? திருட்டுத்தனமா சுவரேறி குதிச்சு வந்து என் பொண்ணு கிட்ட பேசுறேன்.
பின்னே உன்கிட்ட பேசுவாங்க
அனாவசியமா பேசக்கூடாது.
சின்னம்மா,
நீ பேசாம இருமா. நான் எப்படி கள்ளத்தனமா வந்து ஒரு கன்னி பொண்ணுகிட்ட பேசுறது தப்புன்னு உனக்கு தெரியாது?
தெரியாது அத்தை.
என்னடா அத்தை?
வேற என்னன்னு கூப்பிட மாமா?
மாமாவா?
ஆமா அத்தை.
எங்க காதல் சாதாரண காதல் இல்ல, ஒரு இதுவான காதலும் இல்ல, இலக்கிய காதல். இந்த காதலுக்கு நீங்களும் சின்னம்மாவும் பரிபூர்ணமா சம்மதிச்சாதான் என் மனசு ஆறுதல் அடையும்.
பல்லவி, இப்படிப்பட்ட திருட்டு பயலுக்கு உன்னை கட்டி வைக்க மாட்டேன். அடைய பல்லவா, மரியாதையா வந்த வழியா திரும்பி போ.
இனிமே என்னால செவரேறி குதிக்க முடியாதுங்க. வரும்போது ஒரு இதுவா வந்துட்டேன். இப்ப என் காலெல்லாம் வலிக்குதுங்க.
இந்த ஐயா, இந்த வழிய மரியாதையா வெளியே போடாம போடாதே,
பல்லவி
பல்லவா,
நெருங்காதே,
நான் வாரேன்.
அங்க எங்க போற? இந்த பக்கமா போ.
பல்லவி,
பல்லவா.
அன்பை எடுத்துக்காதீங்க,
நில்லு.
நான் தரமாட்டேன்.
திரும்புடா.
என்னங்க?
பல்லவா, நீ பயப்படுறியா இல்லையான்னு கொஞ்சம் மிரட்டி பார்த்தேன். என் சொல்லுக்கு கட்டுப்பட்டவங்கிறதைய நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
அதோட முத முதல்ல உன்னை பார்த்தப்பவே இவருக்கு நீ செஞ்ச உபகாரத்தை நினைச்சு எங்க பொண்ணு உன் தலையில கட்டி வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
அப்படியா? மாமா மாமா மாமா.
இதுதான் உன்கிட்ட ஒரு இடத்துல நில்லையா.
நீங்க ரெண்டு பேரும் தம்பதிகளா ஆகிறத பத்தி எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது.
நீங்க எப்ப வேணும்னாலும் தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம்.